கத்தோலிக்க திருச்சபையில சிலை வழிபாடு என்று பேசுவதுதான் தவறு. சாதாரண மக்களுக்கு அடையாளங்கள் தேவை, உருவங்கள் தேவை. அந்த அடையாளங்கள் உருவங்கள் வழியாக அவர்கள் புனிதர்களுக்கும் அன்னை மரியாவுக்கும் வணக்கம் செலுத்துகிறார்கள், மரியாதை செலுத்துகிறார்கள். ஆனால் அவர்கள் வழிபடுவதோ கடவுள்தான். இன்றும் எவ்வளவு சாதாரண கத்தோலிக்கர் என்றாலும் ஒரு அந்தோனியார் சுரூபத்தை அந்தோனியார் சிலை என்று சொல்வது கிடையாது, ஒரு செபஸ்தியார் சிலை என்று சொல்வது கிடையாது. இந்த அந்தோனியாரும் இந்த செபஸ்தியாரும் தான் எங்களுக்கு தெய்வங்கள் என்று எந்த ஒரு அடிமட்ட கத்தோலிக்கரும் கூட சொல்லுவது கிடையாது. அந்த அளவுக்கு தெளிவுள்ளவர்கள் தான் நம்முடைய மக்கள். ஆக நான் ஏற்கனவே சொன்ன அந்த கருத்தின்படி மனிதர்கள் என்றால் அவர்களுக்கு உருவங்களும் அடையாளங்களும் அவசியம். இவையெல்லாம் பண்பாட்டு அடையாளங்கள். சமயம் என்பது பண்பாட்டோடு பின்னி பிணைந்த ஒன்று. இந்த பின்னணியில்தான் இந்த சுரூபங்கள் அல்லது சுரூபங்களுக்கு நாம் செலுத்தக்கூடிய வணக்கங்கள், வணக்க முறைகள், தேர் சப்பரம் பின்னர் பேசுவதாக இருந்தாலும் கூட இது குறித்து நாம் பேசுகிற எல்லா காரியங்களுமே நாம் செலுத்தக்கூடிய வணக்கம். எங்க வீட்டில் எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் போட்டோ வச்சிருக்கிறாங்க. அவங்க இறந்து 25 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. இன்றைக்கு அதை பார்த்தா நான் போய் ஒரு மாலை போடுவேன், ஒரு மெழுகுத்திரி ஏற்றி வைக்கிறேன், அவர்களுக்கு முன்னால் வணங்கி நிற்கிறேன். அவர்களை நான் வழிபடுவதாக அர்த்தமில்லை, அவர்களுக்கு நான் மரியாதை செலுத்துகிறேன். கடவுளது அருளை இவர்கள் வழியாகத்தான் பெற்றிருக்கிறேன் என்பதால் நான் அவர்களுக்கு நன்றி கடன்பட்டு அவர்களுக்கு வணக்கம் செலுத்துகிறேன். புனிதர்களது வணக்கம் என்று வருகிற போதும் சாதாரண மக்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய முறை இதுதான். இதில் புரிதல் கோளாறு இருக்கலாம், அது நம்முடைய கத்தோலிக்கரின் குறைபாடுகளாக இருக்கலாம். ஃபார் ஆரிக்ரா சொன்னது போல காலப்போக்கில் ஒரு சில அபரிமிதங்கள் இருந்திருக்கின்றன, அதிகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இது குறைபாடுகளை ஒழிய இது பாவம் கிடையாது, கடவுளை புறக்கணித்ததாக அர்த்தம் கிடையாது. சிலை வழிபாடு என்பது கத்தோலிக்க திருச்சபையில் இல்லாத ஒன்று. அது நம் மீது சுமத்தப்படுகிற ஒரு குற்றச்சாட்டு என்பதாகவே நான் பார்க்கிறேன்.